இன்றைக்கி வந்து பெரிய சம்பவம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு இது வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, காக்டெயில் அயன் ஃபீடு வந்து எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்தில் வந்து கரண்டு போச்சு. ரெண்டு வருஷத்தில் வந்து இப்போ தான் வந்து ப்ரீடிங் போட்டு சிக்கு எடுத்திருந்தேன். நாலு சிக்கு நாலு எக்கு வச்சது ஹேட்ச் ஆகி நாலுமே வந்துச்சு. பட் ரெண்டு அன்ஃபிஷ இதெல்லாம் அன்அஃபிஷியலாக செத்து போச்சு. ஒன்று வந்து குட்டி ஒன்று ரொம்ப சின்னதாக இருந்ததுனால செத்து போச்சு. இன்னொன்று வந்து ஏதோ பேரண்ட்டே ஏதோ அட்டாக் பண்ணி என்னமோ செத்துருச்சு. ரொம்ப புழு பிடிச்சிருந்தது, அதை எடுத்து புதைச்சி அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நிறையா. இப்போ என்ன பிரச்சனைனா, குஞ்சு பொரிச்சு கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கூட ஆகலை. ஒன் மந்த்துனா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆச்சு. அது கூட இன்னொரு முட்டை வச்சிருச்சு. இது எப்படி நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ப்ரீடிங் பாக்ஸ் எடுத்து கை தனியாக கழட்டி வச்சிடலாமா? தனியாக கழட்டி வச்சா என்ன பிரச்சனைனா, சிக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அது வந்து ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே இருந்தால் கொஞ்சம் ஹீட் வந்து இன்னும் கொஞ்சம் இதாகி டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சப்போஸ் நான் ப்ரீடிங் பாக்ஸ்லேருந்து எடுத்து வச்சுட்டேன்னா டெவலப்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் அன் கம்ஃபர்ட்டாக இருக்காது அதுக்கு. அதான் என்ன பண்ணுறேன்னு தெரில. முட்டை வேறு ஒன்று வச்சு கிடக்குது. அந்த முட்டையை எடுத்துகிட்டு இல்லை தனியாக ஒரு பாண்டாட்டம் செட் பண்ணி சின்னதாக இது பாண்டாட்டம் செட் பண்ணி அதில் வச்சு பண்ணி பார்க்கலாமா, இல்லை ஹேண்ட் ஃபீடிங் எடுத்துடலாமா, இல்லை திருப்பி அது ப்ரீடிங் விட்டுறலாம். ப்ரீடிங் விட்டால் என்ன பிரச்சனைனா தாங்க முடியாது, ரொம்ப நேரம் தாங்க முடியாததுனால கொஞ்ச நாள் தான் வந்து சர்வே ஆக முடியும். கொஞ்ச நாள் தான் சர்வே ஆக முடியாததுனால ரொம்ப ப்ரீடிங் போட்டே இருந்தால் ரொம்ப டல்லாகி இறக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேபி பார்க்கலாம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஏதாவது சஜஷன், சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ப்ரீடிங் பண்ணிட்டுருக்கிறீங்க, காக்டெயில்ஸ் எது எனி ஒன் ப்ரீடிங் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் இதுக்கு ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவ் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இது கொஞ்சம் ஷார்ட் வீடியோவாக இருக்கும், கொஞ்சம் ஷார்ட் வீடியோ தான். சரி, பாய் கைஸ்.